நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அதிகம் அதிகமாக துஆ செய்யுங்கள் என்று சொல்வார். நிறைய நிறைய துஆ செய்வோம். நம்மெல்லாம் துஆ, நான் பலமுறை முஸ்லீம் சிறைவாசிகளுக்காக துஆ செய்ய சொன்னேன். அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த அரசு வந்ததற்கு பின்னால், இந்த தமிழகத்தில் இந்த அரசு வந்ததற்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு நீண்ட கால சிறைவாசிகள் யாருமே இப்போது சிறை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம். நம்மளாம் நிறைய துஆ கேட்டோம். அல்லாஹ் நினச்சா நடக்கிறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது எதுவுமே. இன்றைக்கி நீண்ட நாள் சிறைவாசிகள் யாருமே சிறையில் இல்லை, அந்த 20 வருடங்கள் இருந்த சிறைவாசிகள் யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி எல்லாம் அவருடைய வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். கோயம்புத்தூரில் ஒரு சிறைவாசி வந்து பரோலில் வந்திருக்கும் போது அது தெரிஞ்சு அவருக்கு நான் ஒரு சில உதவிகள் செஞ்சேன். அவர் நானே தொடர்பு கொண்டு, அவர் எனக்கு பதிலில் தொடர்பு கொண்டு ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டார். கூப்பிட்டு, நான் அலிம் சார், நான் நகை கடை வச்சிருக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வரணும்னார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்முடைய துவாக்கள்லாம் அதில் இருக்குன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் செஞ்சிருக்கிறோம். அவர் இப்போ ஒரு நகை கடை வச்சிருக்கேன்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிறையிலேருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ரொம்ப சந்தோஷங்க, கவனமாக பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறேன்னார். ரொம்ப கவனமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். எனவே துவாக்களுக்கு பெரிய மதிப்பு இருக்கிறது.